ஒரு நிமிஷம் கேளுங்க. பஸ்ஸில் போகிறப்ப, காரில் போகிறப்ப, சில பேர் ட்ரெயினில் போகிறப்ப கூட சட்டுன்னு வாந்தி வரும் நிறையா, ட்ராவல் பண்ண முடியாமல். எனக்கு அந்த பிரச்சனை பல வருடங்கள் இருந்தது. பஸ் ஏறினாலே உடனே வாந்தி வந்துடும். என்னென்னலாம் நான் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணேன் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அதுலேருந்து எனக்கு நின்றுது. நீங்கள் அது உபயோகமாக இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ஒன்று, அப்பப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருங்க. நம்பர் ரெண்டு, வயிறு முட்டை சாப்பிட்றாதீங்க. அது வந்து பரட்டி எடுத்து அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு வாமிட் பண்ண ஆரம் கொடுத்துரும். மூணாவது, முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரண்ட் சீட்டில் ரோட்டை பார்த்த மாதிரி வாங்க. ஏன்னா பாடியில் சில பார்ட்டுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுங்கிறது தெரியாது, சில பார்ட் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணும். அப்போ அந்த அந்த டிஃப்ரென்ஸ்னாலையும் வாமிட் வரும். ஸோ ரோடை பார்த்த மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்குங்க. ஏன்னா சில சமயம் பெட்ரோல் ஃப்ரண்ட்லேருந்து ஸ்மெல் வரும், அதையும் அவாய்ட் பண்ணணும். காற்று உங்கள் முகத்தில் வரா மாதிரி வச்சுங்க. அதே மாதிரி எந்த டைரெக்ஷனில் நீங்கள் போகிறீங்களோ அந்த டைரெக்ஷனில் நீங்கள் உட்காருங்க. ஆப்போசிட் சைடில் உட்காருங்க. ட்ரெயின்லலாம் ரெண்டு சைட் சீட் இருக்கும், மாறி உட்காருங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா வாமிட்டை நீங்கள் டோட்டலாகவே நிறுத்தலாம். Thank you so much.